காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக லேவியராகும் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய பதினோராம் வசனம். யார் அவர்?
மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது.
மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது.
நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன்.
ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இரத்தம், மாம்சத்தினுடைய உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்ற மிகப்பெரிய சயின்டிஃபிக் ட்ரூத்தை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கார்.
இருக்கிறது.
ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறது தான் இன்னைக்கு சயின்ஸ் பயன்படுத்திட்டு இருக்கு.
ஆமென்.
பார்த்தீங்கன்னு சொன்னா, உடல்ல இருக்க எல்லா ரத்தமும் போயிடுச்சுன்னா உயிர் போயிடும். இப்ப ஆண்டவர் ஏன் சிலுவையில ரத்தம் சிந்தினார் அப்படின்னு சொன்னா, மாம்சத்தினுடைய உயிர் ரத்தத்துல இருக்குது. அவர் தன்னுடைய உயிரை நமக்காக கொடுத்தார்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
அப்ப ரத்தம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அன்பை வெளிப்படுத்துகிறது.
ஹல்லேலூயா.
ஒருத்தவங்க ரொம்ப அடிபட்டிருக்காங்கன்னா எல்லாரும் ரத்தம் கொடுக்க மாட்டாங்க. நான் ரத்தம் கொடுக்குறேங்க, எப்படியாச்சும் காப்பாத்துங்கன்னுவாங்க. அப்ப ஆண்டவர் மாம்சத்தின் உயிரை ரத்தத்தில் வைத்திருக்கிறார்.
இருக்கிறது.
அது எதற்காக அப்படின்னு சொன்னா, ஆத்துமாவுக்காக, ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு, ஆத்துமாக்காக பாவ நிவர்த்தி செய்யக்கூடியது ரத்தம் தான்.
கட்டளையிட்டேன்.
இப்ப பழைய ஏற்பாட்டுல என்ன செய்துட்டு இருக்காரு? ஆடு, மாடு, புறா, புறா குஞ்சு, காளை, இளங்காளை, அந்த மாதிரியெல்லாம் பலி பொருட்களினுடைய அந்த ரத்தம் சிந்தப்பட்டால் பாவ நிவர்த்தி உண்டாகும் அப்படின்னு வச்சிருந்தார். அதனால ஒவ்வொரு மனுஷனும் ஒரு தவறு செய்யும் பொழுது, கர்த்தருடைய கட்டளை மீறும் பொழுது அவன் என்ன செய்வான்னா, போயிட்டு அவனுடைய வசதிக்கு ஏற்றார் மாதிரி உடன்படிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை கொண்டு போய் ஆலயத்தில் செலுத்துவார்கள். அதாவது என்ன, ஆசரிப்பு கூடாரத்தில் செலுத்துவார்கள். அப்போ அவங்களுடைய ஆத்மாவில் ஒரு சமாதானம் வரும். சரி, நம்ம செஞ்ச பாவத்துக்கு பலி செலுத்திட்டோம், இனி நமக்கு கவலை இல்லை, ஒரு நிம்மதி கிடைச்சிருச்சு அப்படின்ற திருப்தியோடு போவாங்க. ஆனால் அவங்க மறுபடியும் பாவம் செய்தாங்கன்னா மறுபடியும் பலி செலுத்தி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. இப்படி தொடர்ந்து ஆட்டின் ரத்தமும் மாட்டின் ரத்தமும் புறாக்களின் ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டே இருந்தது. இது எல்லாம் நிரந்தரமாக பாவத்தை போக்கவில்லை. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சிலுவையில பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்து தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நிரந்தரமாய் பாவத்திற்கு தீர்வை கொண்டு வந்தார்.
ஹல்லேலூயா.
அதுதான் இங்க போட்டிருக்கிறது. ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே.
இரத்தமே.
நம்ம என்ன வாஸ்தவம்? ஒன்னு யோவான் ஒன்னு ஏழுல அவர் ஒளியில் இருக்கிறது போல நாம் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
சகல நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
பழைய ஏற்பாட்டில் பாவம் மூடப்படும், புதிய ஏற்பாட்டில் பாவம் நீக்கப்படும்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, பழைய ஏற்பாட்டில் பாவம் மூடப்படும், புதிய ஏற்பாட்டில்
மூடப்படும், பாவம் நீக்கப்படும்.
ஏன்னா முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் சொல்லியிருக்கு, எவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். ஆனா இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு புதிய ஏற்பாட்டுல? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்தமாக வைக்கும், மறுபடியும் அழுக்காக விடாது.
ஹல்லேலூயா.
அவ்வளோ வல்லமை இயேசுவின் ரத்தத்துல இருக்கு. அதனால இயேசுவின் ரத்தத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம விசுவாசிக்கணும், அறிக்கை செய்யணும், அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். அப்பொழுது நாம நிரந்தரமாக கர்த்தருடைய வார்த்தையும் அவருடைய ரத்தமும் அவருடைய ஆவியும் நம்மளை பரிசுத்தவான்களாக காத்துக்கொள்ளும். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
ஹல்லேலூயா.
எங்கள் அன்பு நிறைந்த தந்தையே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்கிற ரத்தம் உம்முடைய ரத்தமாய் இருக்கிறபடினாலே நானும் குடும்பமும் சபையும் எப்பொழுது பரிசுத்தமாகவே நிலை நிற்க எங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.